குட்டீஸ் எல்லாம் இப்போ வீட்டில் இருக்கிறதால, அதுவும் எங்கள் வீட்டில் நாலு குட்டீஸ் இருக்கிறதால ஆளுக்கு ஒரு வேலை வந்து எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் வீடு கூட்டுறது, ஒருத்தர் பாத்திரம் கழுவுறது, ஒருத்தர் வெளிவாசல் கூட்டுறது, ஒருத்தர் துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறது அப்படின்னு இந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொட்டீனாக மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். குட்டீஸே மேக்ஸிமம் எல்லா வேலைகளும் செஞ்சறதால எனக்கு சமையல் வேலை மட்டும்தான் இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பிங்க் கலர் அல்லிப்பூ செடி வந்து பூத்திருக்கு. வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் ஈரோடு போக வேண்டிய வேலை இருந்தது. நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஈரோட்டில் கொல்லம்பாளையம் பைபாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஸ்ரீ சபரி ஃபேன்சியில் நம்மளோட டைல்ஸ் கிளீனர் வந்து இருக்குதுங்க. கொரியர் அமௌண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வச்சுருந்த பாட்டில் வந்து தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதை ரீஃபில் பண்ணுறதுக்காக நானும் ஹஸ்பண்டும் வந்தோம். வந்துட்டு அப்படியே ஈரோட்டில் ஒரு ஷூட் வீடியோ வந்து இருந்தது, அதையும் போய் ஷூட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. நைட்டே ஆயிடுச்சுங்க. என்னடா சமைக்கிறது சலுப்பாக இருக்குதேன்னு நினச்சேன். சுட்டி குட்டிஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லி அவங்க வந்து எல்லா காயுமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்சு அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். சிக்கனையுமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. காய்கறி எல்லாம் கொஞ்சம் பெருசும் சிறுசுமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்று நீங்கள் கட் பண்ணி கொடுங்கடா, நான் சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸே கட் பண்ணி கொடுத்தாங்க. மேக்ஸிமம் சமையல் வேலை முடிஞ்சுது. ஒன் பாட் ரைஸாக தக்காளி சாதம், ரச சாதம் எல்லாம் தான் செய்வாங்க. நாங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸே செஞ்சுட்டோங்க. சாப்பாட்டை அரைச்சி வச்சு காயெல்லாம் வதக்கி விட்டுட்டு பொரிச்சு வச்ச முட்டையை எடுத்து போட்டு கட் பண்ணி வச்ச சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே சேர்ந்து செய்யங்காட்டி என்னமோ டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க.